நம்முடனே நிலைத்திருப்பார்களே, நம்முடையவர்களாக இருந்திருப்பார்கள். ஆனால் நம்முடனே என்ன செய்திருப்பார்கள்? நிலைத்திருப்பார்களே. அபிஷேகம் ஒரு மனிதனுக்குள் இருக்குமானால் அவனால நிலைத்திருக்க மட்டும்தான் முடியும். அவன் நிலைத்திருக்க முடியும். அப்ப இந்த அபிஷேகம் நிலை நிற்கும், அபிஷேகம் நிலைத்திருக்க பண்ணும், அபிஷேகம் அவன் ஜெபத்தில் நிலைத்திருக்கும், தீர்மானத்தில் நிலைத்திருக்க பண்ணும், சபையில நிலைத்திருக்க பண்ணும், தரிசனத்தில் நிலைத்திருக்க பண்ணும், அழைப்பில் நிலைநிற்க பண்ணும். புரியுதா மக்களே? அபிஷேகம் ஒரு மனிதனுக்குள்ள இருந்தா தெய்வம் அவனை வச்ச ஸ்தானத்தில் அவனை கொண்ட நோக்கத்தை நிறைவேற்றாம போகாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. அபிஷேகம் சபையை உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கும், வசனம் சபையை உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கும், கிருபை சபையை உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப இதை நம்ம பார்க்கும் பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஒன்று புரிந்து கொள்ளணும். என்ன புரியணும்? பிரிவினையை பார்க்கும் பொழுது சபைகளுக்குள்ளே, ஊழியங்களுக்குள்ளே, குடும்பங்களுக்குள்ளே, விசுவாசிகளுக்குள்ளே அதிகமாக இன்னைக்கு பிரிவினையின் ஆவி, பிரிவினையின் ஆவி. நீங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நாங்கள் பலதரப்பட்ட ஸ்தானங்களை நாங்கள் கால் மிதிக்கிறதுனால சொல்றேன், அந்த ஆவி பயங்கரமா தேசத்தில் செயல்படுகிறது.